அதிமுகவை அமித்ஷா தான் இயக்குவாரா?
அதை பத்தி எனக்கு தெரியாது.
தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க இணைவதற்கான வாய்ப்பு மீண்டும் இருக்கா?
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காங்க. அடுத்த நீங்க ஏதாவது சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார், டெல்லி சென்று அமித்ஷாவை பன்னீர்செல்வம் சந்தித்து வந்திருக்கிறார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள் குறித்து பேசியிருப்பதாக தகவல் வெளியாகி சொன்னாரு. உங்களுடைய நிலைப்பாடு, மறுபடியும் என்டிஏ கூட்டணியில் அமமுக இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அதிமுகவை அமித்ஷா தான் இயக்குவாரா, இயக்குகிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது.
அதை பத்தி எனக்கு தெரியாது. அ- அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அம்மாவின் தொண்டர்கள் தான் இயக்குறாங்க. வேற என்ன கேள்வி கேட்டீங்க?
தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க இணைவதற்கான வாய்ப்பு மீண்டும் இருக்கா?
இல்ல இல்ல பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அவர் இருக்கின்ற வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அரசியலிலே மதமும் சமுதாயமும் கலந்து அரசியலுக்காக மதத்தையும் ஜாதியையும் கையில் எடுக்கின்ற இயக்கம் அல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். திருப்பரங்குன்றம் அந்த தீப திருவிழா நிகழ்ச்சியை பொறுத்தமட்டில் அங்குள்ள உள்ளூரிலே வாழ்கின்ற உறவினர்களாக சகோதரர்களாக வாழ்கின்ற இந்து மற்றும் இஸ்லாமிய கிறிஸ்துவ சமுதாய மக்கள் அங்கே எல்லோரும் அமைதியாக வாழ்கின்ற விதத்திலே மற்ற இயக்கங்கள் அது யாராக இருந்தாலும் அவர்களது அங்கே பொது அமைதிக்கும் தமிழ்நாட்டின் பொது அமைதிக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் இடையூறு வருகின்ற விதமாக எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்ல அமைப்போ செயல்படக்கூடாது என்பதுதான் அனைத்து தமிழ்நாட்டு மக்களின் விருப்பமும். ஏனென்றால் தமிழ்நாடு ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து இங்கே வாழ்கின்ற அனைவரும் எந்த ஒரு பேதமுமின்றி சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதில் மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ அல்லது திருவிழாக்களின் பெயராலோ எந்த ஒரு இடைஞ்சலையும் யாரும் ஏற்படுத்துவதை தயவு செய்து தவிர்த்து விட வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் இது போன்ற அரசியலை உறுதியாக ஏற்க மாட்டார்கள். அதனால் தமிழ்நாடு தொடர்ந்து அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு.
தொடர்ச்சியாக அதிமுக வந்து பிரிஞ்சு போனவங்க ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இப்போ தாவேக்கால வந்து செங்கோட்டையன் இணைஞ்சிருக்காரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இது நீங்க அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்ட்ட கேட்கறது தான் நன்றாக இருக்கும்.
சார், அதிமுக இணைப்போம்னு சொல்லி தான் அவர் வந்தாரு. நீங்களும் அந்த முயற்சி இணைக்குவீங்க, அவரு வேற கட்சிக்கு போறாரு, எப்படி?
இல்லைங்க, நாங்க அதிமுகவை இணைக்கிற முயற்சியில நாளைக்கு நாங்க எங்கேயும் என்றைக்கு இல்லை. அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு. செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மூத்த நிர்வாகி. அவரது நிலைப்பாட்டை பற்றி நீங்கள் அவர்களிடம்தான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
அவரோட பயணிச்சிருந்தீங்க, அவருடைய முடிவை எப்படி பாக்குறீங்க? சரிதானா அது?
அந்த நான் தான் சொல்லல, எனக்கு நாற்பது ஆண்டு காலமாக புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு நாம் மிகவும் நட்போடு நெருங்கி பழகிய நிர்வாகிகளில் அவரும் ஒருவர். அவரது முடிவை பற்றி விமர்சிப்பது நன்றாக இருக்காது என்று நினைக்கிறேன்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காங்க. அடுத்ததா நீங்க ஏதாவது சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக இல்லை.
சார்,
என்னை அழைக்கவும் மாட்டார்கள், நானும் அவர்கள் உறுதியாக என்னை அழைக்க மாட்டார்கள்.
சார் தொடர்ச்சியாக அமமுக நிர்வாகிகள் வந்து அதிமுக இணைஞ்சிட்டு இருக்காங்க.
அதான் அதாவது ஒரு சிலர்கள் பதவியை விட்டு எடுக்கப்பட்டவர்கள் அல்லது எடுத்து விடுவோம் என்று அச்சத்திலே உள்ளவர்கள்.
சமீபமா.
ஏன்னா இப்ப தேர்தலை நோக்கி சீர்திருத்தங்கள் நடைபெறுகின்ற பொழுது அவர்களாக போகட்டும் என்று நாங்கள் அவர்களாக போகட்டும் என்று நாங்கள் அவர்களுக்கு காத்திருந்தோம். அதே போன்றவர்கள் இன்னும் சில பேர் சுயநலத்திற்காக சுய லாபத்திற்காக விலை கொடுத்து வாங்கப்படுவது உங்களுக்கு தெரியும். அதை பற்றியெல்லாம் இந்த லட்சம் லட்சம் தொண்டர்கள் உறுதியாக கவலைப்பட கவலைப்பட மாட்டார்கள். இந்த தேர்தலிலே துரோகம் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது.
செங்கோட்டையன் தொடர்ந்து அதிமுக இருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் மாற்றுக் கட்சியில வந்து இணைறாங்க, இதை எப்படி பார்க்கிறீங்க?
அதை பத்தி நான் ஒன்றும் பார்க்க விரும்பவில்லை. துரோகம் இப்ப அண்ணா திமுகங்கிற கட்சியே இல்லை என்பதுதான் நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். இப்ப இருக்கிறது எடப்பாடி திமுக. புரட்சி தலைவர் கட்சியை தேர்தலுக்கு பிறகுதான் அங்கே தூங்கிக் கொண்டிருக்கின்ற அல்லது தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் விழித்துக் கொள்கின்ற போதுதான் மீண்டும் புரட்சி தலைவரின் அண்ணா திமுக உருவாக்க முடியும். இந்த தேர்தலுக்கு பிறகுதான் அது நடக்கும். துரோகம் இந்த தேர்தலிலே உறுதியாக வீழ்த்தப்படும். அதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பங்கு உறுதியாக இருக்கும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.